இன்றைய இறைவசனம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். எவராவது கிறிஸ்துவில் இருப்பாரானால் அவர் ஒரு புதிய சிருஷ்டி, பழையவை கடந்து போயின, இதோ யாவும் புதியவைகளாயிற்று. பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கடினமான நிலைகளை சந்தித்திருக்கலாம். உங்கள் வேலையை இழந்திருக்கலாம். உடல் நலமின்மை காரணமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றமடைந்திருக்கலாம். இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை அல்லவா? நீங்கள் எல்லாவற்றையும் இழந்தது போல தோன்றலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? கடவுள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிகாரத்தை தொடங்குகிறார். யோபின் வாழ்க்கையை நினைவில் கொள்ளுங்கள். அவர் எல்லாவற்றையும் இழந்தாலும் கடவுள் அவருக்கு இரட்டிப்பு ஆசிர்வாதம் கொடுத்தார். தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்கிறது? எவராவது கிறிஸ்துவில் இருப்பாரானால் அவர் ஒரு புதிய சிருஷ்டி, பழையவை கடந்து போயின, இதோ யாவும் புதியவைகளாயிற்று. உங்களிடம் ஒரு பழைய தோய்ந்த நோட்புக் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அதில் எழுதப்பட்டவை தவறுகள் மற்றும் நீங்கள் மறக்க விரும்பும் விஷயங்கள் நிறைந்திருக்கின்றன. ஆனால் நீங்கள் ஒரு புதிய நோட்புக்கில் மீண்டும் தொடங்கலாம் என்றால் புதிதாக, சுத்தமாக, எந்த குறையும் இல்லாமல் இருக்க பார்த்து கொள்வீர்கள். அப்படிதானே? இதைதான் இயேசு நமக்கு வழங்குகிறார். ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய வாழ்க்கை. உங்கள் பழைய நோட்புக்கில் என்ன எழுதப்பட்டுள்ளது? குற்ற உணர்வா, வெட்கமா, பயமா, அல்லது உடைக்க முடியாத பழக்கமா, அல்லது மறக்க முடியாத கடந்த காலமா? இங்கே ஒரு நல்ல செய்தி உள்ளது. நீங்கள் அனைத்தையும் பின்னால் விட்டுவிட்டு கிறிஸ்துவில் புதிய வாழ்க்கைக்குள் நுழையலாம். இப்போது என்னோடு சொல்லுங்க, என் கடந்த காலம் முடிந்துவிட்டது. என் கடந்த காலம் முடிந்துவிட்டது. கடவுள் என் வாழ்க்கையில் புதியதாக செய்வார். கடவுள் என் வாழ்க்கையில் புதியதாக செய்வார். என் எதிர்காலம் ஆசிர்வாதமாயிருக்கும். சொல்லுங்க, என் எதிர்காலம் ஆசிர்வாதமாயிருக்கும். சொல்லும் போதே எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கு பாருங்க, இல்லையா? ஆமாம், நம்பிக்கை வந்துட்டுல. நம்பிக்கை வந்துட்டுனா என்ன பண்ணணும்? கமெண்ட்ல ஒரு ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு டைப் பண்ணணும். ஓகே, பேதுரு இயேசுவை 3 முறை மறுத்தார். ஆனால் தேவன் அவரை மறுபடியும் எழுப்பி பெரிய தூதராக மாற்றினார். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் புதியவை செய்வார். பழைய கதவுகளை மூடுங்கள். கடவுள் ஒரு புதிய கதவை திறக்கிறார். நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் சிறந்த நாட்கள் வரும். வாங்க, இப்ப நம்பிக்கையோட ஜெபிப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, நான் உம்மை முழு மனதுடன் ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபையால் நான் கிறிஸ்துவில் புதிய சிருஷ்டியாக மாறியுள்ளேன். பழையவை கடந்து போயின, இதோ யாவும் புதியவைகளாயிற்று என்று உமது வாக்குத்தத்தம் சொல்கிறது. இயேசுவே, நான் கடந்த வாழ்க்கையின் சுமைகளை, தோல்விகளை, பாவங்களை மற்றும் ஏமாற்றங்களை உங்கள் கைகளில் ஒப்படைக்கிறேன். உமது இரக்கத்தால் என்னை புதியதாய் உருவாக்கி புதிதாக ஒரு வாழ்க்கையை தாரும். நீங்கள் என் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறக்கிறீர்கள் என்பதை நான் நம்புகிறேன். பழையதை மறந்து புதியதை ஏற்றுக்கொள்ளும் அருளை எனக்கு தாரும். என்னை உங்கள் திருவுளத்திற்கேற்ப நடத்தி உங்கள் கிருபையில் நடக்க உதவி செய்யும். என் வாழ்க்கையை புதிதாக மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.